بسم الله الرحمن الرحيم. الحمد لله وحده لا شريك له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. أما بعد، عن أبي هريرة رضي الله تعالى عنه النبي صلى الله عليه وسلم قال: لو يعلم الناس ما في النداء والصف الأول ثم لم يجدوا إلا أن يستحموا عليه لاستحموا. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அன்புக்குரிய பெரியார்களே, தாய்மார்களே, இன்றைய பாட அமர்விலே தலைப்பாக நாம் எடுத்துக்கொண்டது மசூல் மசூலியாத்துல் மஅமூம் அலா தஸ்வியத்து சுஃபூ, தொழுகையிலே, அதாவது தொழுகையின் அணியை சரி செய்வதன் மீது மஅமூங்களுடைய பொறுப்புகள், கடமைகள் என்ற தலைப்பின் கீழ் ஒரு சில செய்திகளை இங்கே சொல்வதற்கு நான் ஆயத்தமாக இருக்கின்றேன். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல் முஹாஃபதத்து அலா தஸ்வியத்து சுஃபூஃப், அணிகளை நேர் நேர்படுத்துவதன் மீது, சரி செய்வதன் மீது பேணுவது மஅமூங்கள் மீதும் கடமையாகும். அவர்கள் அல்லாஹ்வுடைய நபிகளாருடைய எச்சரிக்கையிலிருந்து, தண்டனையிலிருந்து தங்களை பாதுகாத்து கொள்ள வேண்டும், எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சஃப்புகளை நெருக்கமாக இடைவெளியை நிரப்புவதன் மீது, சஃப் இடை முகார் அல் முகாரபத்து பைனஹா, சஃப்புகளுக்கு மத்தியிலே நெருக்கமாக நெருங்கியிருப்பது, முதல் தக்மீல் அவ்வல் ஃபில் அவ்வல், முதல் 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 உள்ளதை பூர்த்தி செய்வது, இப்படியான விஷயங்களிலே கவனம் செலுத்துவது அவசியமாகும். சஃப்புகளை முறி சஃப்புகளை துண்டாடுவது, சஃப்புகளை முறிப்பதன் மீது வந்திருக்கின்ற தண்டனையிலிருந்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். யாராவது சஃப்புகளை முறித்தால் ஹதா அல்லா அல்லாஹு தஆலா அவனுடைய தொடர்பை முறித்து விடுவான். சஹீல் புகாரியிலே வந்திருக்கிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கின்றார்கள், நான் ஏற்கனவே கூறிய ஹதீஸிலே பாங்கு சொல்வதிலும் கூட்டுத் தொழுகையில் முதல் வரிசை நிற்பதிலும் உள்ள நன்மையை மக்கள் அறிவார்களாயின் அதை அடைந்து கொள்ள சீட்டு குலுக்கி போடுவதைத் தவிர வேறு வழி இல்லாமல் போனால் நிச்சயம் சீட்டு குலுக்கி போடுவார்கள். தொழுகைக்கு அதன் ஆரம்ப வேளையில் விரைந்து செல்வதில் உள்ள நன்மையை அவர்கள் மக்கள் அறிவார்களாயின் அதற்கு முந்திச் செல்வார், முந்திக் கொள்வார்கள் என்ற செய்தி ஹதீஸிலே பதிவாக இருக்கின்றது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அதே போலதான் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கூறிய ஹதீஸ் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நான் ஆரம்பத்திலே கூறிய ஹதீஸ் புகாரியிலே ஃபி கிதாபுல் அதான், அதான் என்ற அத்தியாயத்திலே பாபுல் இஸ்திஹான் ஃபில் அதான், அதான் கூறுவதிலே சீட்டு போடும் என்ற பாடத்திலே அந்த ஹதீஸ் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இப்பொழுது கூறப்படுகின்ற ஹதீஸ் ஹைரு சுஃபூஃபிர் ரிஜால் அவ்வலுஹா வ ஷர்ருஹா ஆஹிருஹா, ஆண்களுடைய அணிகளிலே சிறந்தது அதன் முதல் அணி என்றும் அதில் கெடுதியானது கெட்டது அதனுடைய கடைசி அணி என்றும் முஸ்லிமிலே பதிவாயிருக்கிறது. கிதாபு ஸலா அஸ்ஸலா என்ற அத்தியாயத்திலே அஸ்ஸலா என்ற அத்தியாயத்திலே தஸ்வியத்து சுஃபூஃப் சஃப்புகளை சீர் செய்தல் என்ற பாடத்தின் கீழ் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இதே போல நிறைய ஹதீஸில் வந்திருக்கின்றன. நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொன்னார்கள், நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ராஃபி அஸ்ஹாபிஹி தஅஹுரன், சஹாபாக்களிலேயே பிந்துதலை நபிகளார் பார்த்தார்கள். சில ரிவாயத்துக்களிலே பள்ளியின் பிற்பகுதியிலே ஒரு சமூகம் நின்று கொண்டிருப்பதை பார்த்தார்கள். நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அவர்களை பார்த்து சொன்னார்கள், தகத்தமு, நீங்கள் முந்துங்கள், ஃபஅத்தம்மு பி, முந்தி என்னை நீ பின்பற்றுங்கள், வலி அத்தம்மு பிக்கும் மன் பஅதக்கும், உங்களுக்கு பின் வருபவர்கள் உங்களை பின்பற்றட்டும் என்று சொன்னார்கள். லா யஸாலு கௌமுன் தஅخரூன, ஒரு சமூகம் பிந்துபவர்களாக இருந்தால் அவர்கள் தொடராக அவர்கள் பிந்திக் கொண்டே இருப்பார்கள். ஹத்தா யுஅখিரஹுமுல்லாஹ், அல்லாஹு தாலா அவர்களை பிற்படுத்துகின்ற வரை. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நாம் இந்த வகையிலே மிக கவனமாக மிக அவதானமாக இருக்க வேண்டும். ஹதீஸில் வந்திருக்கிறது, மலக்குகள் இறைவனிடத்திலே அணிவகுத்திருப்பதைப் போல இறைவனுக்கு மத்தியிலே நீங்கள் அணிவகுத்து நிற்க வேண்டாமா என்ற செய்திகள்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. சகோதரர்களே, மூன்று மூ மூ மூவர் ஒரு ஜமாஅத் தொழுகையிலே கலந்து கொள்வதாக இருந்தால் வசல்லோ ஜமாஅத்தன், அவர்களில் ஒருவர் அவர்கள் ஜமாஅத்தாக தொழுவார்கள், இமாம் அவர்களை விட முந்தி நிற்பார். அவர்கள் இமாம் முன் நிற்பதற்கு இடைவெளியற்றதாக இருந்தால் அவர்கள் அனைவருமே ஒரே அணியாக இமாமோடு நின்று தொழுவார்கள். இமாமுடைய வலது பக்கமாக ஒருவரும் இடது பக்கமாக இன்னொருத்தருமாக யக்கூன் இமா பைனகும், இமாம் அவர்கள் இருவருக்கும் மத்தியிலே நின்று கொண்டிருப்பார். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, மாற்றமாக யசிஃபு மால் இமாம் தஜிதுஹும் யக்கூனு ஜமியன் யமீனி, எல்லோருமே வலது பக்கமாக நிற்கின்ற காட்சி நாங்கள் பார்க்கின்றோம். இது நபிகளாருடைய, அதாவது இரண்டு பேர் இமாமோடு நிற்கின்ற பொழுது இரண்டு பேருமே வலது பக்கமாக நிற்கின்ற காட்சியை நாங்கள் பார்க்கின்றோம். ஹாதா ஹிலாஃபு சுன்னா, அசுன்னாவுக்கு மாற்றமானது. பல் அசுன்னா அன்றி நபி வழி யகூனு யமீனிஹி யசாரி, வலது பக்கமாக ஒருவரும் இடது பக்கமாக நிற்பதும் தான் மார்க்கம் என்பதை நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இமாமோடு ஒரு மாமும் மட்டும் இருந்தால் அவர் இமாமுடைய வலது பக்கமாக தடைபட்டிருப்பார். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்களோடு நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் செயல்பட்டதைப் போல. ஆகவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த அடிப்படையிலே சஃபூரை நாங்கள் சீர் செய்து கொள்ள வேண்டும். ஃபத்தகுல்லாஹ மஸ்ததஅத்தும், முடியுமான அளவுக்கு இறைவனை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிகளாருடைய அந்த சுன்னாவை பின்பற்றி நடக்கின்ற நல்லடியார்கள் என்றும் எம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக. ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.